குமரகுரு சுவாமிகள் முன்னை பாடலிலே துறவியின் உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னார். 86வது பாடலிலே அவர் என்ன சொல்கிறார் என்றால், துறவி உடல் பேணாமை உடையவர்கள் என்று சொல்கிறார். அப்பாடல்: அன்பொடு அருள் உடையார் எனும் உயர்நிலை மற்று என்பு இயக்கம் கண்டும் புறந்தரார் புன்புலார் பொய்க்குடில் ஓம்போரோ போதத்தால் தாம் வேய்ந்த புக்கில் குடி புகுதுவோர். துறவிகள் ஞானத்தினால் தான் அமைந்துள்ள பேரின்பமாக வீட்டில் குடிபுற நினைப்பவர்கள் ஒரு காலும் நாற்றமடிக்கும் இந்த உடலை பேண மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உடலின் பயன் என்பது இறைவனை அடைவதற்கு ஒரு கருவியாக கொள்வார்களை தவிர இந்த உடலை பேணிக் கொண்டு உலகத்தில் இருக்க விரும்புபவர்கள் அல்லர். ஏனென்றால் அவர்கள் அன்பும் அருளும் உடையவர்கள். உயிர் மேம்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த உடலை மெலிந்த தன்மையோடு பெற்றுக்கொள்வார்களை தவிர அந்த உடலை பேணுவது அவர்கள் இயல்பல்ல. நோன்பும் தவமும் உடலை வாட்டும் என்று தெரிந்தே அவற்றை அவர்கள் மேற்கொள்கின்றனர். எனவே மற்றும் தொடர்பாடு எவன் கொள் பிறப்பு அருக்கள் உற்றார்க்கு உடம்பும் மிகை என்று குறள் சொல்வதை பார்க்கிறோம். எனவே யாதனின் யாதனின் நீங்கியான் அதனின் அதனின் நோதல் இலன் என்று சொல்வது போல, எனவே இவைகளிலெல்லாம் இந்த உடல் பேணாமை என்கிற நிலையிலெல்லாம் விட்டுவிட்டு, உடலை பேணுகிற தன்மையை விட்டுவிட்டு உடல் பேணாமை என்கிற நிலையிலே அவர்கள் அருளின் தன்மையை பெற வேண்டும் என்பதனாலே இந்த உடலை பற்றி கவலைப்படாமல் தவத்தில் அவர்கள் தன்னை அமைத்துக் கொள்கிறார்கள் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. வால்மீகி போன்றவர்கள் தவம் செய்பவர்கள் அவர்கள் உடம்பிலே புற்று ஏற்பட்டு விடுகிற அளவிற்கு தம் உடலை பேணாமல் அவர்கள் தவம் செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். சித்தர்களும் முனிவர்களும் தன் உடலை வருத்தி கொள்வதற்கு யாருக்கு காரணம் என்றால் இந்த உடல் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கம் அல்ல, இந்த உயிர் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கம். எனவே உடலை கருவியாக கொண்டு உயிரை இறைவன் திருவடியில் கொண்டு சேர்ப்பதற்கு அவர்கள் செய்கிற முயற்சியின் போது அவர்கள் உடலை பற்றி கவலைப்படுவதில்லை என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் உடம்பு இறைவனை அடைவதற்கு ஒரு கருவி என்ற நிலையிலே அவர்கள் அமைத்து கொண்டிருக்க அந்த துறவு வாழ்க்கைத்தான் காரணம் என்பதைத்தான் மிக அருமையாக இந்த பாடல் பதிவு செய்கிறது. அன்பொடு அருள் உடையார் எனும் உயர்நிலை மற்ற என்பு இயக்கம் கண்டும் புறந்தரார். எனவே தன் உடல் எலும்பாகி விட்டதே என்பதற்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். புன்புலார் பொய்க்குடில் ஓம்போரோ போதத்தால் தம் வேய்ந்த புக்கில் குடி புகுவார். எனவே அவர்கள் உடலை பற்றி கவலைப்படாமல் இறைவன் திருவடியில் இந்த உயிர் கலக்க வேண்டும் என்பதற்காக தவத்தையும் விரதத்தையும் மேற்கொள்வதனால் அவர்கள் உடல் வருந்தும், அவர்கள் உடல் இளைக்கும் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன் நோக்கத்தை அவர்கள் நிறைவேற்றவர்களாக தன் உடலை அமைத்துக் கொள்வார்கள் என்பதைத்தான் இந்த பாடல் வெளிப்படுத்துகிறது.